வணக்கம். தமிழ்நாட்டோட கிராமப்புறங்கள்ல ஒரு வீடு கட்டணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான ஒரு சூப்பரான செய்தி இருக்கு. இனிமே வீடு கட்டுறதுக்கு அனுமதி வாங்க அலைய வேண்டியதில்ல, கட்டணத்திலயும் எந்த குழப்பமும் இல்ல. ஏன்னா அரசாங்கம் ஒரு புது உத்தரவு போட்டிருக்கு. அதுதான் ஒரே மாநிலம் ஒரே கட்டணம். இத பத்தி தான் நாம இப்போ விரிவா பார்க்க போறோம். ஆமாங்க, நீங்க கிராமத்துல ஒரு வீடு கட்ட போறீங்கன்னா இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். ஏன்னா உங்க பில்டிங் பிளானுக்கு அப்ரூவல் வாங்குறதுக்கான விதிகள் இப்போ ரொம்பவே சுலபமாகிடுச்சு. இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி ஒவ்வொரு பஞ்சாயத்துலயும் ஒவ்வொரு ஃபீஸ், என்ன கட்டணம்னே தெரியாத குழப்பம், இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இனிமே இல்ல. அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற இந்த புது உத்தரவு எல்லாத்தையும் ரொம்ப தெளிவா, ரொம்ப எளிமையா மாத்திருச்சு. சரி, அப்போ அப்படி என்னதான் புதுசா வந்திருக்கு? வாங்க கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இதுக்கு காரணம் அரசாணை எண் நூற்றி எண்பது. இந்த ஒரு உத்தரவுல என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கு, அதனால நமக்கு என்ன நன்மைன்னு ஒன்னொன்னா பாத்துடலாம். இந்த அரசாணையில அடிக்கடி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அதுதான் ரேஷனலைசேஷன். தமிழ்ல பகுத்தறிவு படுத்துதல்னு சொல்லலாம். அப்படின்னா என்னன்னா, முன்னாடி இருந்த பலவிதமான குழப்பமான கட்டண முறைகளையெல்லாம் தூக்கிட்டு மாநிலம் முழுக்க ஒரே மாதிரி ஒரே ஒரு ஸ்டாண்டர்டான கட்டணத்தை கொண்டு வரதுதான். சிம்பிளா சொல்லணும்னா எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே ஃபீஸ். சரி, ஆனா எதுக்கு இந்த மாற்றம் இப்போ தேவைப்பட்டுச்சு? இதுக்கு முன்னாடி என்னதான் பிரச்சனை இருந்துச்சு, அதை நாம புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த புது சிஸ்டமோட அருமையே நமக்கு தெரியும். வாங்க அதையும் பாத்துருவோம். இப்போ ஸ்கிரீன்ல பாருங்க, பழைய சிஸ்டத்துக்கும் புது சிஸ்டத்துக்கும் இருக்கிற வித்தியாசத்தை அழகா காட்டியிருக்கும். இடது பக்கம் பழைய முறை பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பஞ்சாயத்தும் அவங்க இஷ்டத்துக்கு ஒரு ஃபீஸ் வச்சிருந்தாங்க. அதனால ரொம்ப குழப்பமாவும் சீரற்ற தன்மையோடும் இருந்துச்சு. ஆனா வலது பக்கம் பாருங்க, புது முறை, மாநிலம் முழுக்க ஒரே மாதிரியான நிலையான கட்டணம். ரொம்ப சிம்பிள், கணிக்கிறதுக்கும் ரொம்ப சுலபம். இந்த புது முறையோட முதல் படி என்னன்னா, தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா கிராம பஞ்சாயத்துகளையும் சில வகைகளா பிரிச்சிருக்காங்க. உங்க நிலம் எந்த பஞ்சாயத்துல வருது, அது எந்த கேட்டகரியில இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். இதோ, இதுதான் அந்த அரசாங்க உத்தரவுல இருந்து எடுத்த அதிகாரப்பூர்வ டேபிள். இதுல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற மொத்த பனிரெண்டாயிரம் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு கிராம பஞ்சாயத்துகளையும் ஏ பி சி டின்னு நாலு வகைகளா பிரிச்சிருக்காங்க. இது ஒரு முக்கியமான முதல் படி. இந்த வகைகள்னா என்னன்னு ஒரு சின்ன விளக்கம். கேட்டகரி ஏ அண்ட் சி இது ரெண்டும் சென்னை மெட்ரோ பகுதியை ஒட்டி இருக்கிற பஞ்சாயத்துகள். கேட்டகரி பி மத்த பெரிய நகரங்களை ஒட்டி இருக்கிற பஞ்சாயத்துகள். ஆனா இதுல ரொம்ப முக்கியமானது CategoryD தான். ஏன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற மத்த எல்லா கிராம பஞ்சாயத்துகளுமே இதுக்குள்ளதான் அடங்கும். இந்த சார்ட்டை பாருங்க, உங்களுக்கே புரியும். கிட்டத்தட்ட தொண்ணூத்தி நாலு சதவீதத்துக்கும் மேல, அதாவது பதினோராயிரத்தி எழுநூறுக்கும் அதிகமான பஞ்சாயத்துக்கள் கேட்டகரி டில தான் வருது. அதனால நம்மள பல பேருக்கு இந்த டி வகைக்கான கட்டணம் தான் பொருந்தும். ஓகே, பஞ்சாயத்து வகைகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ரொம்ப முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். அதுதான் புதிய கட்டண அமைப்பு. இந்த புது உத்தரவு எப்படி ஒரே கட்டணத்தை கொண்டு வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
இதுதான் அந்த புது ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் டேபிள். இத ஒற்றை தலைப்பு கட்டணம், அதாவது சிங்கிள் ஹெட் ஃபீஸ்னு சொல்றாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி டெவலப்மெண்ட் சார்ஜ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சார்ஜ்னு பல பேர்ல வசூல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதையெல்லாம் ஒன்னா சேர்த்து ஒரே கட்டணமா மாத்திட்டாங்க. இதுதான் இந்த மாற்றத்தோட மையப்புள்ளி. நாம ஏற்கனவே பார்த்த மாதிரி நம்மில் பெரும்பாலான பஞ்சாயத்துகள் கேட்டகரி டில தான் வருது இல்லையா? அந்த டி வகை கிராமங்கள்ல நீங்க ஒரு குடியிருப்பு கட்டிடம் கட்டணும்னா ஒரு சதுர அடிக்கு வெறும் பதினைந்து ரூபாய் தான் கட்டணம். அவ்வளவுதான். ரொம்ப தெளிவான நிலையான ஒரு தொகை. இது வெறும் குடியிருப்பு கட்டடங்களுக்கு மட்டும் இல்ல, கமர்ஷியல் பில்டிங்களுக்கும் கட்டணம் இருக்கு. ரெசிடென்ஷியலுக்கான அடிப்படை கட்டணத்தை விட கமர்ஷியல் பில்டிங்களுக்கு இருபது சதவீதமும் ஹோட்டல், ஹாஸ்பிட்டல் மாதிரியான கட்டடங்களுக்கு அறுபது சதவீதமும் கூடுதல் கட்டணம் கட்டணும். இந்த சார்ட் அதை ரொம்ப தெளிவா விளக்குது. சரி, இவ்வளவு நேரம் ரூல்ஸ் பத்தி பார்த்துட்டோம். இப்போ இதெல்லாம் நமக்கு எப்படி பயன்படும், நீங்க உங்க வீட்டுக்கான கட்டணத்தை எப்படி ரொம்ப சுலபமா கணக்கு போடலான்னு ஒரு சிம்பிளான கைட் மாதிரி பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள், நாலே ஸ்டெப் தான். முதல்ல உங்க பஞ்சாயத்து எந்த கேட்டகரின்னு கண்டுபிடிங்க. ரெண்டாவது, உங்க பில்டிங் என்ன டைப், வீடு கட்டுறீங்களா இல்ல கடை கட்டுறீங்களான்னு பாருங்க. மூணாவது, அந்த டேபிள்ல உங்களுக்கான கட்டணம் எவ்வளவுன்னு பாருங்க. கடைசியா அந்த கட்டணத்தை உங்க பில்டிங்கோட மொத்த சதுர அடியோட பெருக்குனா போதும், உங்க மொத்த ஃபீஸ் எவ்வளோன்னு தெரிஞ்சிடும். இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க வாங்க ஒரு சின்ன உதாரணம் பார்க்கலாம். நீங்க ஒரு டி வகை கிராமத்துல ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல வீடு கட்டுறீங்கன்னு வச்சுக்கலாம். கணக்கு ரொம்ப சுலபம். ரெண்டாயிரம் சதுர அடி, ஒரு சதுர அடிக்கு பதினஞ்சு ரூபா. அப்போ மொத்த கட்டணம் வெறும் முப்பதாயிரம் ரூபா தான். பாத்தீங்களா எவ்வளவு தெளிவா எளிமையா இருக்கு? எந்த மறைமுக கட்டணமும் இல்ல, எந்த குழப்பமும் இல்ல. இந்த அரசாணையோட நோக்கத்தை இந்த ஒரு வரி ரொம்ப அழகா சொல்லுது. கட்டணங்களை நிர்ணயித்து தரப்படுத்துவது அவசியம். இதுதான் இந்த மொத்த மாற்றத்தோட அடிப்படை நோக்கம். சீரற்ற தன்மையை நீக்கி ஒரு நிலையான தரமான அமைப்பு கொண்டு வரணுங்கிறது தான். ஆஹா, இந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கி கட்டணங்களெல்லாம் தெளிவானதால தமிழ்நாட்டோட கிராமப்புறங்கள்ல திட்டமிட்ட வளர்ச்சி அதிகமாகுமா? இந்த எளிமையான முறை கட்டுமான துறையில ஒரு புது அத்தியாயத்தை தொடங்கி வைக்குமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த விளக்கத்துல சந்திக்கலாம்.